விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், சட்டம் படித்தவர், வங்கி பணியில் அமர்ந்தவர். புரட்சி பாரதம், புதிய தமிழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பகுஜன் சமாஜ் என பல கட்சிகளில் பயணம் செய்தவர். அவர்தான் தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் செல்வ பெருந்தகை. 1964ஆம் ஆண்டு சென்னை அருகே மணிமங்கலத்தில் பிறந்த செல்வ பெருந்தகை ஒரு எளிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். சட்டப்படிப்பை முடித்துவிட்டு சென்னை உயர்நீதிமன்ற பார் கவுன்சிலில் உறுப்பினராக இருந்தவர். அப்போது முதலே அரசியலில் ஆர்வமாக இருந்தவர். நேரடியாக தேர்தல் களத்தில் இறங்கியது 2006ஆம் ஆண்டுதான். அதற்கு முன்பு 16 ஆண்டுகள் ரிசர்வ் வங்கியில் பணியாற்றிய செல்வ பெருந்தகை அந்த வேலையை விடுத்து புரட்சி பாரதம் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு அரசியல் பணிகளை செய்து வந்தவர். பிறகு கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிலும் சில காலம் பயணம் செய்து 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். 2006ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் இருந்த மங்களூர் சட்டமன்ற தொகுதியில் விசிக சார்பாக களமிறங்கிய செல்வ பெருந்தகை 62,000 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அந்த சமயம் விசிக சட்டமன்ற தலைவராகவும் இருந்தவர் செல்வ பெருந்தகை. பிறகு திருமாவளவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்த செல்வ பெருந்தகை 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டு தேர்தல்களில் தோல்வி அடைந்தார். பிறகு 2021ஆம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமனம் செய்யப்பட்ட KS அழகிரி 5 ஆண்டுகள் அந்த பதவியில் நீடித்த நிலையில் அடுத்த தலைவர் யார் என்பது எதிர்பார்ப்பாக இருந்தது. இதில் 3 பேரின் பெயர்கள் அடிபட்டன. ஒருவர் செல்வ பெருந்தகை, இன்னொருவர் ஜோதிமணி மற்றும் சசிகாந்த் செந்தில். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் KS அழகிரி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் பெங்களூருவில் கார்கேவை சந்தித்தது குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. தலைவர் பதவியில் தான் நீடிக்க வேண்டும், அப்படி இயலாத பட்சத்தில் செல்வ பெருந்தகையை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் நியமனம் செய்யும் கோரிக்கையை அழகிரி தரப்பு முன்வைத்ததாக செய்திகள் வெளிவந்தன. பட்டியல் வகுப்பை சேர்ந்த ஒருவருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் மேலிடம் முடிவெடுத்த நிலையில்தான் செல்வ பெருந்தகை பெயரை காங்கிரஸ் மேலிடம் லிஸ்டில் சேர்த்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி பட்டியல் சமூகத்திற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றால் செல்வ பெருந்தகை தவிர்த்து செந்தில் போன்றவர்களை நியமனம் செய்யலாம் என்ற யோசனையையும் தமிழ்நாடு காங்கிரஸில் ஒரு சிலர் முன்வைத்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு பட்டியலின சமூகத்தில் இருந்து 1979ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக இளைய பெருமாள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு 45 ஆண்டுகள் கழித்து செல்வ பெருந்தகைக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக செல்வ பெருந்தகை தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருப்பதால் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, வேட்பாளர்கள் தேர்வு, உட்கட்சி பிரச்சனை என பல சவால்கள் அவருக்கு காத்திருக்கின்றன. அனைத்தையும் எப்படி சமாளிக்கப் போகிறார் செல்வ பெருந்தகை? பொறுத்திருந்து பார்க்கலாம்.